சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது தைத்திங்கள் 18ஆம் நாள், பொது ஆண்டு 2024 பிப்ரவரி முதல் நாள் வியாழக்கிழமை, 6ஆம் தேய்பிறை காலை 11:45 மணி வரை. சித்திரை விண்மீன் காலை நாளை காலை அதிகாலை 2:45 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 638வது திருக்குறள். அரிகொன்று அரிகானெனினும் உறுதி உழையிருந்தான் குறள் கடன். தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு, திருவான்மியூர், மூன்றாம் திருமுறை. கன்றாரும் கமுகின் வயல் சூழ்தரு காழிதன்னில் நன்றான புகழான் மிகு ஞான சம்பந்தனுரை சென்றார்தம் இடர்தீர் திருவான்மியூரதன் மேல் குன்றாதேத்த வல்லார் கொடு வல்வினை போயருமே. வியாழக்கிழமை, திரு இரும்புலையாகிய ஆலங்குடி, இரண்டாம் திருமுறை. ஒருக்கும் மனத்தன்பர் உள்ளீர் இது சொல்லீர் பருக்கை மத வேலமுறித்துமையோடும் இருக்கை இரும்பூளை இடங்கொண்ட ஈசன் அரக்கனூரம் தீர்த்தருளாக்கியவாறே. இசைஞானியார், அமிர்தலிங்க சுவாமிகள், வள்ளலார், பெருமிழலை குறும்பநாயனார் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருவேடகம், திருக்கடையூர், திருவெண்காடு, திருநீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆடை வடிவ சித்திரை விண்மீன் ஐந்தாம் திருமுறை. அழகியோமிளையோமெனும் அசையால் ஒழுகியாவி உடல் விடும் முன்னமே நிழலிது ஆர்பொழில் நீலக்குடியரன் கழல்கொள் சேவடி கைதொழுதுய்மினே.
சிவஞான போதம். செம்மலர் நொந்தாள் சேரலொட்டா அமலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் தீபம் 78. ஞானசாதகன் மற்றும் உதய ஆதியின் ஊன்மயக்கொணாமயக்கம் மாதலினும் ஈனமார் விந்து மிகும் எனா அகன்றோரிகழ்ந்து கைவிடுத்து அவாதலினும் தானிறந்தொரு போழ்தறிந்திடும் உணவும் சமமலால் தாழினும் மிகினும் ஊனதார் உடற்கண் நோயுறும் மற்றைக்கு உறக்கமும் மிகுத்திடும் அன்றே. அந்தாதி. நெறியில் நின்று மனமொன்றி நில்லா உலகின் நிலையாமை பொறிகள் அடங்கச் செறிவாக புகன்ற ஞானக்கலை உணர்ந்து அறிவால் அறியும் மெய்மையுணர் அகவாழ்வுதனைப் பெறுவேனோ குறியும் குணமும் அரும்பொருளை கூடி இன்புற அருள் கோவே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.